Hello friends, welcome to Aswin Land Promoters. நாம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தோப்பை தான், அதாவது தென்னந்தோப்பை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். ஒரு அழகான ஒரு தென்னந்தோப்பு. நீங்கள் வீட்டு மனையாக யூஸ் பண்ணணும்னா வீட்டு வச்சு அப்படி வீட்டு மனையாட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அழகான இடத்த தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, அதாவது திங்கள் சந்தை, திங்கள் சந்தையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டருக்கு அடுத்து பரிசேரிங்கிற இடம் இருக்குது. பரிசேரி அந்த இடத்துக்கு அருகாமையில் தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. அதாவது அந்த பரிசேரியிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரம் போயாச்சுன்னா நம்ம புதுசாக அமைச்சிருக்க கிம்ஸ் ஹாஸ்பிட்டல், கிம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில் தான் இருக்குது இந்த லேண்டு. 12 அடி பாதை, 12 அடி பாதை, 36 சென்ட். அதாவது இந்த லேண்டு வந்து 36 சென்ட். அழகான தென்னந்தோப்பு, 12 அடி பாதை, அழகாக சூப்பராக அழகாக இப்போ சதுர சதுர மாடலில் அழகாக இருக்குது. பாருங்கள், நீங்கள் அந்த லேண்டை தான் பார்க்குறீங்க. இந்த லேண்டு தான். அதாவது வந்து தென்னை மரம், நிறைய தென்னை மரம் நிற்கிது. உங்களுக்கு வீடாக வேணா யூஸ் பண்ணணும்னா வீடாக யூஸ் பண்ணிக்கலாம். வீடு வச்சு வீடு வைக்கணும்னா வீடும் வச்சுக்கலாம். ஏன்னா பக்கத்துல எல்லாம் சுற்றி குடியிருப்பு பகுதி தான். நிறைய வீடுகளெல்லாம் பக்கத்தில் இருக்குது பாருங்க. அதுபோக இந்த லேண்டுக்கு தொட்டு பின்னாடி ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல தண்ணி எப்பவும் எப்பவும் வற்றாத ஒரு குளம் தான். உங்களுக்கு வந்து தண்ணிக்கு அதனால் ஒரு பஞ்சம் இல்லை. பாதையும் அப்படி தான். பாதையும் அதுபோல் 12 அடி பாதை உங்களுக்கு ரோட்டில் இருந்து, அதாவது மெயின் ரோட்டில் இருந்து 12 அடி பாதை. உங்களுக்கு வந்து பாதைக்கும் ஒரு பஞ்சம் கிடையாது. 36 சென்ட் அழகாக செவ்வக வடிவத்தில் அழகாக கிடக்குது. பாருங்கள், நீங்கள் அந்த தோப்பை தான் பார்க்குறீங்க. பாருங்கள், வீடெல்லாம், அதாவது வந்து வீடெல்லாம் பக்கத்தில் இருக்குது. குடியிருப்பு பகுதி தான். இந்த அழகான இந்த தோப்புக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா, ஒரு சென்ட்டுக்கு வந்து 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. எப்படி? ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது தண்ணிக்கும் பஞ்சம் இருக்காது, எப்பவும் பாதையும் நமக்கு வந்து அழகாக இருக்குது. இப்படிப்பட்ட இடத்துக்கு அவங்க அந்த 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்களை நீங்களாக இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாருக்காக இருந்தாலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து மேலும் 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 பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.